ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹேர் ஆயில் வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ப்ராப்ளமே ஹேர் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு தான். எனக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் ரொம்பவே முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப தான் சரி முன்னாடி ஹேர் ஆயில் இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதே மாதிரி இப்போ பண்ணலாம் அப்படின்ட்டு ஹேர் ஆயில் நான் ரெடி பண்ணேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெந்தயம், சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், செம்பருத்தி பூ காஞ்சது, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி, அப்புறம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் பாருங்கள். அடுப்பில் ஒரு வாணலை சூடு பண்ணிக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடேறி வரணும். சூடேறினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற பொருளெல்லாம் அது கூட போட்டு நம்ம காய்ச்சணும். எரிச்சு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லைங்க. அது தேங்காய் எண்ணெயில் நம்ம இதெல்லாம் இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோன்னா அது நல்லா கருப்பாகிடும். அதை தான் இந்த எண்ணெய் எரிச்சு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், செம்பருத்தி பூ காஞ்சது. இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வில்லேஜில் இருந்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ இருக்கும், அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே நம்ம இது வெறும் செம்பருத்தி பூவை மட்டுமே போட்டு எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கலாம். அது வந்து கூந்தல் தைலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுவுமே முடிக்கு ரொம்ப நல்லது. எதுவுமே நம்ம அதில் யூஸ் பண்ண வேணாம். வெறும் செம்பருத்தி பூ மட்டும் போட்டு அதில் நல்லா நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டோன்னா அதுவே முடிக்கு ரொம்ப நல்லது. வெட்டி வேர் போட்டுக்கிறேன். நீங்கள் எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னுட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டாலும் அங்கேயே எல்லாமே செட்டாக வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கலாம். நான் எனக்கெல்லாம் தெரிஞ்சதை இதில் போட்டிருக்கேன். இதில் நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தால் கூட அதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நான் கரிசலாங்கண்ணி போடுறேன். செம்பருத்தி இலை, சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ண வேண்டாம். முடிக்கு எப்போதுமே சின்ன வெங்காயம் நல்லது. நீங்கள் சின்ன வெங்காயத்தை தயிர் கூட கூட கலந்து மிக்சியில் அடித்து கூட யூஸ் பண்ணலாம். அதுவுமே முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரணும்.
வெந்தயத்தையும் நம்ம ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு பிளெயினாகவும் நம்ம அரைச்சி தலைக்கு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டேன். இது வேம்பாலம்பட்டை. இப்போ பாருங்கள், எண்ணெய் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இதில் உள்ளது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பச்சையாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாக மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலே இது நல்லா வெந்து வந்துடும். இந்த எண்ணெயை நம்ம நார்மலாக நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் போலவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தேய்ச்சி கூட நம்ம குளிச்சிடலாம். குளிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சி கூட இல்லைன்னா வாஷ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு எண்ணெய் தடவுனா பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி கூட இதை தேய்ச்சி குளிச்சிடலாம். ஒரு சில பேர் எண்ணெய் தடவுனா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதை தடவிக்கலாம். இது நல்லா வாசமாகவும் இருக்குங்க. நம்ம வடிகட்டுறப்பயே நல்லா வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தா. தலைக்கு தடவுனாலும் பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கே வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்கும் இது. இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் முடி கொட்டுது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கும் அதே இது ப்ராப்ளம் தான். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ரொம்பவே முடி கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நானும் இதை மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இதை மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட்டு தந்திருக்கு. அதனால் திரும்பவும் இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை நான் செஞ்சேன். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு எண்ணெய். உங்களுக்கும் முடி கொட்டுற ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை மாதிரி நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது நம்ம வீட்டிலே பார்த்து பார்த்து பண்ணுறதுனால இதனால் எந்த பிரச்சனையும் வராது. ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு முடி கொட்டுற மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா தெரியாது நமக்கு. அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆகிடும். எதுவுமே நம்ம அந்த முடியும் ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கணும். ஃபஸ்ட்டு அது நம்ம யூஸ் பண்ணுறப்ப அது வந்து ஏற்றுக்காது. அப்புறமா கொஞ்சம் ஒரு 1 வீக் தடவிட்டோன்னா அதுக்கப்புறம் அப்படியே செட் ஆகிடும்.
ஒரு சில பேர்லாம் ஐயோ முடி கொட்டுது, இதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுதான் தப்பு. எதுவுமே நம்ம முடியும் ஏற்றுக்கணும், நம்ம செய்கிறத முடி ஏற்றுக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். இந்த பாருங்கள், இதை நான் முதல் நாள் நைட்டு என்ன பண்ணேன், காய்ச்சி அப்படியே மூடி வச்சுட்டேன். ஒரு வடித்தட்டில் போட்டு அப்படியே வடிகிட்டும் எண்ணெய்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். மறுநாள் காலையில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இதை மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.